ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, ஜூரிச். சமீபத்தில் சுவிட்சர்லாந்தில் ராணுவ தளங்களின் மீது பெரிய ட்ரோன்கள் பறப்பதைக் கண்ட விசித்திரமான நிகழ்வுகள் வெளிப்பட்டன. இது கேள்விகளையும் கவலைகளையும் எழுப்பியுள்ளது. இதேபோன்ற காட்சிகள் பிற ஐரோப்பிய நாடுகளிலும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்ட் காலனில் உள்ள பிரான்ஸ்ஹோஃபன் ராணுவ தளத்தில் சமீபத்தில் நடந்த விமானப்படை பயிற்சியின் போது குவாட்காப்டர்ஸ் எனப்படும் மூன்று பெரிய ட்ரோன்கள் எதிர்பாராத விதமாக தோன்றின. நிகழ்வை நேரில் பார்த்த ஒரு சிப்பாய் ஒரு சதுரத்தில் நான்கு ரோட்டர்கள் அமைக்கப்பட்டு தளத்திலிருந்து சுமார் நாற்பது முதல் ஐம்பது மீட்டர் உயரத்தில் வட்டமிட்டதாக விவரித்தார். அவர்கள் எங்கள் மீது வட்டமிட்டார்கள் என்று சிப்பாய் கூறினார். சம்பவம் எவ்வளவு அசாதாரணமானது மற்றும் கவலைக்குரியது என்பதை வலியுறுத்தினார். சுவிஸ் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் ஹோஃபர் இந்த காட்சியை உறுதிப்படுத்தினார். மேலும் பயிற்சியின் போது ட்ரோன்கள் கவனிக்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டார். இருப்பினும் ட்ரோன்கள் எங்கிருந்து வந்தன அல்லது அவற்றின் நோக்கம் குறித்து ராணுவத்திடம் எந்த தகவலும் இல்லை. இந்த சம்பவம் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. அதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். ஆனால் மர்மம் தற்போது வரை தீர்க்கப்படவில்லை. இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் ட்ரோன்களின் தோற்றம் மற்றும் நோக்கத்தை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ராணுவம் பொதுமக்களுக்கு உறுதியளித்தது.